அரசாங்கத்தில் மலாய் அதிகாரத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் அம்னோ உறுப்பினர்களை தனது புதிய மலாய் ஒற்றுமை கூட்டணியில் சேர அழைப்பதாக முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது கேட்டுக் கொண்டுள்ளார். இருப்பினும் கூட்டணியில் சேர அம்னோவை ஒரு கட்சியாக அழைக்கவில்லை என்று அவர் கூறினார். அம்னோ உறுப்பினர்கள் மலாய்க்காரர்கள் என்பதால் கூட்டணியில் சேர தாம் அழைப்பதாகவும் அவர்கள் தங்கள் முயற்சிகளுடன் உடன்பட்டால் அவர்களை வரவேற்பதாகவும் பெர்டானா தலைமைத்துவ அறக்கட்டளையில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார். பெரிக்காத்தான் நேஷனல் தேசிய தலைவர் முகைதீன் யாசின், பொதுச் செயலாளர் ஹம்சா ஜைனுடீன் மற்றும் பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் துவான்மான் ஆகியோர் இந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர். பாஸ் மற்றும் பெர்சாத்துவை உள்ளடக்கிய பெரிய கூட்டணி இப்போதைக்கு ஒரு முறையான அரசியல் கட்சியாக இருக்காது என்று மகாதீர் கூறினார். மலாய்க்காரர்களை ஒன்றிணைக்க பல குழுக்கள் முயற்சி செய்கின்றன. ஆனால் அதிகமாக இருந்தால் நாம் பிளவுபடுகிறோம். நாம் ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். நாம் வெற்றி பெற்றால் மட்டுமே மீண்டும் அதிகாரத்தை பெற முடியும் என்று மகாதீர் கோடி காட்டினார். பல மொழிகள் பேசப்படுகிறது என்பதால் தேசிய மொழியாக மலாய் மொழியின் நிலைப்பாடும் ஓரம் கட்டப்படுவதாக அவர் கூறினார். மலாய்க்காரர்களின் உரிமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் அத்தகைய உரிமைகள் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்ட போதிலும் அதற்கான பாதுகாப்பு இல்லை என்றும் அவர் கூறினார். மலாய்க்காரர்கள் தங்கள் நிலை அச்சுறுத்தலில் உள்ளது என்பதை உணர வேண்டும். பலர் குறிப்பாக கிராமப்புறங்களில் இந்த ஆபத்தை புரிந்து கொள்ளவில்லை. நாங்கள் அவர்களுக்கு அதை புரிய வைக்க உதவ வேண்டும் என்று அவர் கூறினார். மலாய்க்காரர்களிடம் அரசியல் கட்டுப்பாட்டை மீண்டும் கொண்டு வரும் முயற்சியில் எதிர்கால தேர்தல்களில் போட்டியிட கூட்டணி தயாராக தொடங்கும் என்றும் அவர் கூறினார். பினாங்கு ஜார்ஜ் டவுனில் உள்ள மருத்துவ நிறுவனம் ஒன்றின் நிர்வாகி இணைய மோசடியில் 13 லட்சம் வெள்ளிக்கும் மேல் இழந்துள்ளார். 46 வயது அவ்வாடவர் இன்ஸ்டாகிராமில் உள்ள விளம்பரத்தால் கவரப்பட்டுள்ளார். அதன் மூலம் ஒரு பெண்ணுடன் அறிமுகமாகி அவரின் பேச்சால் பங்கு முதலீட்டில் ஈடுபட அந்த ஆடவர் ஆர்வம் காட்டியுள்ளார். இந்த முதலீட்டில் கணிசமான லாபம் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து TPG Pro எனும் செயலியை பதிவிறக்கம் செய்து ஏப்ரல் இறுதியில் 20 முறை 4 வங்கி கணக்குகளுக்கு சுமார் 13 லட்சம் ரிங்கிட்டுக்கும் மேற்பட்ட பணத்தை அனுப்பியுள்ளார். ஆனால் சொல்லியபடி லாபத்தொகையை தராமல் தம்மை இழுத்தடித்ததோடு மேலும் பணம் கட்டினால்தான் கமிஷன் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தாம் மோசடிக்கு ஆளானதை உணர்ந்த அவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். மலேசியாவில் பொது போக்குவரத்து பயன்பாடு தற்போது சுமார் 20 விழுக்காடாக மட்டுமே உள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்தார். 2019-2030 தேசிய போக்குவரத்து கொள்கையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள 40 விழுக்காடு இலக்கை விட இந்த எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே உள்ளது என்று அவர் கூறினார். மெனாரா பிரசாரணாவில் நடைபெற்ற மலேசிய சிவில் அறிஞர்கள் மன்றத்தின் 6வது ஆய்வரங்கிற்கு பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இதனை தெரிவித்தார்.
இன்று காலை பண்டார்பாரு பாங்கி ஜலான் P6 பிரிவு 13 சென்று கொண்டிருந்த தொழிற்சாலை பேருந்து சறுக்கி கவிழ்ந்ததில் 33 வெளிநாட்டு தொழிலாளர்கள் காயமடைந்தனர். காலை 6:59 மணிக்கு துறைக்கு அவசர அழைப்பு வந்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு 13 பணியாளர்கள் மற்றும் 3 அவசர வாகனங்கள் அனுப்பப்பட்டதாக அவர் கூறினார். காயமடைந்த தொழிலாளர்களில் 8 பேர் மேலதிக சிகிச்சைக்காக காஜாங் மருத்துவமனை மற்றும் செர்டாங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மற்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கு சுகாதார அமைச்சின் ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை அளித்ததாக அறிக்கையில் தெரிவித்தார். கேளிக்கை மையத்தில் ராணுவ வீரரின் புகைப்படங்கள் ஒளிபரப்பப்படும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து சம்பந்தப்பட்ட ராணுவ அதிகாரி மீது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ராணுவ வீரர் தனது காதலி உடனான ஓராண்டு உறவு நிறைவு பெறுவதற்காக கேளிக்கை மையத்தில் விருந்தும் உல்லாச கொண்டாட்டமும் நடத்தியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கிளந்தான் IKEM ராணுவ படையைச் சேர்ந்த சம்பந்தப்பட்ட ராணுவ அதிகாரி அவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது ராணுவ அதிகாரியின் தனிப்பட்ட வாழ்க்கை என்றாலும் ராணுவ அரசு சீருடையில் ஒரு பெண்ணுடன் உல்லாசமாக இருக்கும்படியான புகைப்படங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றியதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான சம்பந்தப்பட்ட ராணுவ அதிகாரியின் காதலி என நம்பப்படும் திருநங்கையையும் தடுப்பு காவலில் வைத்து விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.